வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga என்ற யூடியூப் சேனலிலே வேததர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள பிரகாரம் தினசரி பஞ்சாங்க பதிவானது மறு தினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம் என்று அடியேனுடைய அனைத்து அன்பு இதயங்கள் அனைவருக்கும் அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த பிரபஞ்சம் முழுவதும் பூலோகம் முழுவதும் மனித பிறவிகளாக பிறந்த அடியனுடைய அனைத்து அன்பு இதயங்கள் மெய்யன்பர்களுக்கும் இனிய நரக சதுர்தசி ஸ்நான நல்வாழ்த்துக்கள், இனிய ஆசீர்வாதங்கள். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் ஐப்பசி மாதம் 2/7 5126ஆம் நாள் 19/10/2025 ஞாயிற்றுக்கிழமை. பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். முதலாவதாக இன்றைய விசேஷங்களை தங்களுக்கு தெரிவித்துவிட்டு அதன் பிறகு பஞ்சாங்க பதிவினை விளக்கமாக பதிவிட இருக்கின்றோம். இன்றைய விசேஷம் என்னவென்றால் மாதாந்திர சிவராத்திரி. அதாவது எல்லா சிவாலயங்களிலும் மகா சிவராத்திரி மட்டும்தான் செஞ்சுட்டுருக்கா. ஆனால் இதுக்கு முன்னால் பார்த்தோம்னா ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாலெலாம் பார்த்தோம்னா இந்த மாதம் மாதம் சிவராத்திரிக்கும் சாயந்தரத்தில் எல்லா சிவபெருமான் கோவில்லையும் அபிஷேகமானது நடைபெற்று வந்தது. இப்போ ஒரு சில கோவிலில் இதை கடைபிடிக்கிறான். அந்த மாதிரி எந்த சிவபெருமான் கோவிலில் கடைபிடிக்கிறாளோ அதை கண்டுபிடித்து தாங்கள் அந்த சிவபெருமான் கோவிலுக்கு இரவு நேரத்திலே நடக்கக்கூடிய அபிஷேகத்தில் கலந்து கொண்டு தங்களால் முடிந்த அளவு அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுத்து சாட்சாத் ஸ்ரீ பரமேஸ்வரருக்கு வில்வ மாலையை சாற்றி அவருடைய திருப்பாதங்களில் சாட்டாங்கமாக விழுந்து நமஸ்காரம் செய்து பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். இவ்வாறு செய்து கொள்வதால் தங்களுக்கும் தங்களுடைய குடும்பத்திற்கும் அனைவருக்குமே கிடைக்கக்கூடிய பலனானது சாட்சாத் ஸ்ரீ பரமேஸ்வரி சமேத பரமேஸ்வரருடைய பரிபூர்ண கிருபாகடாட்சமும் பரிபூரண ஆசியும் நிச்சயமாக தங்களை வந்து சேரும். அதில் எவ்வித சந்தேகமும் இல்லை. இரண்டாவதாக, இன்றைய தினம் பின்னிரவு நரக சதுர்தசி ஸ்நானம். பின்னிரவுனாக்க ராத்திரி 2 மணிக்கு மேலே, அதாவது நரக சதுர்தசி ஸ்நானம். இந்த நரக சதுர்தசி ஸ்நானத்தை பற்றி நம்மளுடைய சேனலில் இதன் தலைப்பில் தனியாக ஒரு பதிவானது பதிவிட்டு இருக்கின்றோம். அனைவரும் அந்த பதிவினை பார்த்து அதன் பிரகாரம் கடைபிடித்துக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். ஆகவே அனைவரும் இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து ஞாயிற்றுக்கிழமையின்றி அதன் பிரகாரம் தங்கள் வாழ்க்கையை கடைபிடித்துக் கொண்டு அனைவரும் மிக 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 க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் விஸ்வாவசு நாம சம்வத்சரே. தமிழ் மாதம் தேதி ஐப்பசி மாதம் 2/7/5166 நாள். ஆங்கில மாதம் தேதி அக்டோபர் மாதம் 19/10/2025. சூரிய பகவானாகப்பட்டவர் நம்முடைய கண்களுக்கு காலையில் தெரியும் நேரமானது காலை 6:06. அயனம் தட்சிணாயனே ருத்து சரத்ருதௌ. மாசமானது சூரிய பகவானாகப்பட்டவர் சஞ்சரிக்கக்கூடிய மாசமானது ஆஸ்வீன மாசே ஐப்பசி மாதம் துலா மாசே. சந்திர பகவானாகப்பட்டவர் கிருஷ்ணபட்சமாக சஞ்சரிக்கக்கூடிய மாசமானது ஆஸ்வீன மாசே ஐப்பசி மாதம் துலா மாசே. பட்சமானது கிருஷ்ணபக்ஷே தேய்பிரை. திதியானது திரையோதசியாம் திரையோதசி திதி 22 நாழிகை 37 வினாடி பிற்பகல் 3 மணி 9 நிமிடம் வரை. அதன் பிறகு சதுர்தசியாம் சதுர்தசி திதி. இன்றைய சிராத்த திதியானது திரையோதசியாம் திரையோதசி திதி. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே பூலோகம் முழுவதும் மனித பிறவிகளாக பிறந்த அடியனுடைய அனைத்து அன்பு இதயங்கள் மெய்யன்பர்கள் குடும்பத்திலும், அதாவது சூரிய வம்சாவளிகள் சூரிய வம்சத்தில் பிறந்த சௌராதிமானக்காரர்களுக்கும் சந்திரவம்சாவளிகள் சந்திரவம்சத்தில் பிறந்த சாந்திரமானக்காரர்களுக்கும் சிராத்த திதியானது ஆஸ்வீன மாசே ஐப்பசி மாதம் துலா மாசே கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை திரையோதசியாம் திரையோதசி திதி.
இந்த பிரபஞ்சம் முழுவதுமே தங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ ஐப்பசி மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிரே திரையோதசி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்ருகர்மாக்களாகிய ஸ்ரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் செய்ய வேண்டும். இன்றைய வாசரமானது பானுவாசரே, கிழமை ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நட்சத்திரமானது உத்தரபுல்குனி நட்சத்திரம், உத்தரம் நட்சத்திரம் 34 நாழிகை 1 வினாடி, இரவு 7:42 வரை. அதன் பிறகு அஸ்த நட்சத்திரம். இந்த பிரபஞ்சம் முழுவதும் பூலோகம் முழுவதும் ஐப்பசி மாதத்தில் உத்தரபுல்குனி நட்சத்திரம், உத்தரம் நட்சத்திரத்தில் பிறந்த அடியனுடைய அனைத்து மெய்யன்பர்களும் தங்களது பிறந்த நாளை இன்றைய தினம் நிச்சயமாக கண்டிப்பாக கொண்டாடக்கூடாது. காரணம் என்னவென்றால், இதே ஐப்பசி மாதம் 29ஆம் நாள் இந்த உத்தரபுல்குனி நட்சத்திரமானது இருக்கின்றது. அன்றைய தினத்தில் தான் கொண்டாட வேண்டும். இன்றைய யோகமானது இன்றைய காலை முதல் நாள் முழுவதுமே அமிர்த யோகம். இன்றைய விசேஷம் மாதாந்திர சிவராத்திரி. மாதாந்திர சிவராத்திரி விரதம், பின்னருவே நரக சதுர்தசி ஸ்நானம். இன்றைய ராகுகாலமானது மாலை 4:36 முதல் 6:06 வரை. யமகண்டமானது நண்பகல் 12:06 முதல் பிற்பகல் 1:36 வரை. குளிகை காலமானது பிற்பகல் 3:06 முதல் மாலை 4:36 வரை. இன்றைய நல்ல நேரமானது இன்று காலை 7:06 முதல் 9:06 வரை சுக்கிரன் புதன் ஓரைகள். காலை 11:06 முதல் நண்பகல் 12:06 வரை குரு ஹோரை. சூலமானது மேற்கு, பரிகாரமானது வெள்ளம். இன்றைய சந்திராஷ்டமம் சரவிஷ்டா நட்சத்திரம் அவிட்ட நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மீனவர்களுக்கு காலை 7:02 முதல் பிற்பகல் 1:22 வரை சந்திராஷ்டமம். சரவிஷ்டா நட்சத்திரம் அவிட்ட நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மீனவர்களுக்கு பிற்பகல் 1:22 முதல் இரவு 7:42 வரை சந்திராஷ்டமம். சதபிஷ நட்சத்திரம் சதய நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மீனவர்களுக்கு இரவு 7:42 முதல் பின்னிரவு 2:09 வரை சந்திராஷ்டமம். சதபிஷ நட்சத்திரம் சதய நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மீனவர்களுக்கு பின்னிரவு 2:09 முதல் திங்கட்கிழமை என்ற காலை 8:36 வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து. ததாஸ்து.